ஜோசியமாகட்டும், மேஜிக் black magic ஆகட்டும், மருந்து வைக்கிறதாகட்டும், பில்லி சூனியமாகட்டும், கர்ம பலன்களாகட்டும், ஸோ இதுக்கெல்லாம் சொல்யூஷன் இருக்கா இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு தீர்வு இருக்குது. பத்து நாளில் தீர்வு இருக்குது. ஆளுக்கு அம்மா ஒரு ஊரில், அப்பா ஒரு ஊரில், பையன் ஒரு ஊரில், பிரச்சனை முடிஞ்சிருதா உங்களுக்கு? முடியறதில்லை. தன் மனசுக்குள்ளே பல நம்பிக்கை துரோகங்கள், பல வருத்தங்கள், வேதனைகள், பல கோபமான சூழ்நிலைகள், அவனை பற்றி நினைக்கும் பொழுதே ஒரு வேதனைகள் இருக்கும் பொழுது அதை எவன் கிளியர் பண்ணுறானோ தன்னுடைய கர்ம பலன்களை இந்த ஜென்மத்திலே கிளியர் பண்ணிடலாம். உங்கள் விதி எதுவாக இருந்தாலும் மதியால் வெல்லலாம். மதினா அறிவு அப்படின்னு அர்த்தம். ஒன்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மனசு எப்போ தெளிவாகுதோ அதற்கப்புறம் உங்களை நோக்கி ரிசல்ட் வரும். அந்த நேரத்தில் உங்கள் நீங்கள் என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதனை இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி அற்புதமாக கொடுக்குங்க. ஷார்ட்டஸ்ட் ரூட் இதுதான். விதியை மதியால் வெல்லலாம். அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. ஸோ இந்த வீடியோவில் சில செயல்முறைகளும் நான் சொல்லியிருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செயல்படுத்துங்க. செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது அற்புதமாக உங்களோட பேசுகிறேங்க. சிறப்பாக செயல்படுத்தலாம். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மூணு பார்ட்டாக இந்த வீடியோ பிரிச்சுக்கிறாங்க. முதல் பார்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஜோசியம், ஜாதகம், பரிகாரம், black magic, அதாவது பில்லி சூனியம், மருந்து வச்சுட்டாங்க, இதை பற்றி பேச போகிறோம். ரெண்டாவது கர்ம பலன்கள், இதை பற்றி பேச போகிறோம். ஏன்னா இந்த ரெண்டுக்குமே ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. இந்த ரெண்டும் இருக்கிறதுனால என்னால் எதையுமே செயல்படுத்த முடியல, ஜோசியத்தில் இப்படி சொல்லிட்டாங்க, என்னோடய கர்ம பலன்கள் இப்படி இருக்குது அப்படின்னு ஏதோ பேசிட்டு என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இதுக்கெல்லாம் சொல்யூஷன் இருக்கா இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு தீர்வு இருக்குது. பத்து நாளில் தீர்வு இருக்குது. நான் சொல்கிறது அதிகபட்சம் பத்து நாள். நீங்கள் செயல்படுத்துங்க. அந்த செயல்படுத்துகிற வழிமுறைகள் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். செயல்படுத்துங்க. சந்தேகம் இருந்தால் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக பேசலாம், அற்புதமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. ஜோசியம், ஜாதகம், பரிகாரம், இதை பற்றி பேசலாம். பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட கேளுங்க, நான் நடந்த உண்மைகளை சொல்கிறேன். சார், உங்கள் ஜோசியத்தில் இன்னும் ரெண்டரை வருஷம் எதுவுமே செய்ய முடியாது, தொழில் அமையாது, வேலை அமையாது, உறவு முறையில் உங்களுக்கு சிக்கல் இருக்கும், பிரச்சனைகள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும், அமைதியாக இருங்க, பணம் காசு உங்ககிட்ட தங்காது. ஒரு ஏழு வருஷமோ ரெண்டரை வருஷமோ மூணு வருஷமோ ஏதாவது ஒன்று சொல்லிவிடுவாங்க. கரெக்டுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது சார். மீறி செஞ்சீங்கன்னா சூழ்நிலையை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஜாக்கிரதையாக இருங்க. இது வந்து உங்களோட ஜாதகம் ஜோசிக்காரங்க சொல்கிறாங்க. கரெக்டுங்களா? சொல்கிறாங்களா இல்லையா? அதே மாதிரி நீங்கள் ஒரு வேலை செய்கிறது, தொழில் செய்கிறதெல்லாம் பார்த்து பண்ணுங்க சார்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பரிகாரம், இதை பண்ணுங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இதை பண்ணுங்க, இந்த பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சில ஆயிரங்கள் சில லட்சங்கள் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துகிறீங்க. ஆனால் மாற்றம் வருதா வரலையா? கமெண்ட் பண்ணுங்கள். மாற்றம் வந்ததுன்னா தாராளமாக செயல்படுத்தலாம். ஆனால் மாற்றம் வருதா இல்லைங்கிற தெளிவாக சொல்லுங்கள். ஸோ இது வந்து ஜோசியத்தை பற்றி, ஜாதகத்தை பற்றி, ஒரு பரிகாரத்தை பற்றி புரிதல் தன்மை நம்ம மனசில் இருக்குது. இன்னும் சிலர், சார் Black Magic பண்ணிட்டாங்க சார், மருந்து வச்சுட்டாங்க சார், என்னால் எதையுமே செயல்படுத்த முடியல, எனக்கு நல்ல லாபம் வந்துட்டு இருந்தது, நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன் சார், எங்கள் உறவு முறை நல்லா தான் சார் இருந்தது, அவங்க மருந்து வச்சதுனால என்னால் எதையுமே செய்ய முடியல, இந்த சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன், நான் என்ன தான் சார் செய்கிறது? இதிலிருந்து உங்களால் வெளியில் வர முடியுமா முடியாதா? எப்படி வெளியில் வரலாம்? இதுதான் வீடியோனுடைய எண்டு. ஸோ உடனே என்ன சொல்லிடுறாங்க அடுத்தது, இப்போ ஜோசியம் முடிஞ்சு, ஜாதகம் முடிஞ்சு, பரிகாரம் முடிஞ்சு, பிளாக் மேஜிக்னா என்னன்னு முடிஞ்சு. அடுத்தது கர்ம பலன்கள், கர்மா. ஸோ ஒவ்வொருத்தர் கர்மாவை பற்றி விதவிதமாக சொல்லியிருக்காங்க. கர்மானா வினை பயன்கள் அப்படின்னு சொல்லலாம், ஊழ்வினை அப்படின்னு சொல்லலாம். தூய தமிழில் சொன்னாங்கன்னா நம்ம என்னென்ன செயல் செய்கிறோமோ அந்த செயல்களுக்கு உண்டான விளைவு தான் கர்மா என்னை பொறுத்த வரைக்கும். இதில் நிறைய பேர் சொல்லுவாங்க சார், ஜாதகத்திலே சொல்லுவாங்க சார் உங்களுக்கு முன்ஜென்ம கர்மா இருக்குது சார், அதனால் உங்களால் எதுவுமே இப்போதைக்கு செயல்படுத்த முடியாது, ஒரு அஞ்சு வருஷம் அமைதியாக இருங்க, ஏழு வருஷம் அமைதியாக இருங்க, ரெண்டரை வருஷம் அமைதியாக இருங்க, இது முன்ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறாங்களா? அப்போது வேறு ஒன்றுமே செய்ய முடியாதா? இதுக்கெல்லாம் சொல்யூஷன் இல்லையா அப்படிங்கிறது நமக்கு கேள்வி. அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவாங்க, சார் இந்த ஜென்மத்தில் நம்ம வந்து கர்மாவெல்லாம் கழிச்சிட்டா அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் நல்லா இருக்கலாம் சொல்கிறாங்களா இல்லையா? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கர்மாங்கிறது என்னோட என்னோட மைண்டில் இருக்கிறது வேறங்க. முன் ஜென்மத்தை பற்றி எனக்கு தெரியாதுங்க, எனக்கு சுத்தமாக தெரியாது. அடுத்த ஜென்மம் முன் ஜென்மமே தெரியல, சுத்தமாக எனக்கு அடுத்த ஜென்மத்தை பற்றி சுத்தமாக தெரியாது, அதனால் அதை விட்டுடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கர்மான்னா இந்த ஜென்மத்தில் நம்ம செய்கிற செயல்பாடுகளின் விளைவே கர்மா. புரியுதுங்களா? சரி, இப்போது ஜோசியம் இப்படி சொல்லிட்டாங்க, ரெண்டரை வருஷம் அஞ்சு வருஷம் ஒன்றும் முடியாதுன்ட்டு. இப்போல்லாம் ஜோசியத்தில் புதுசாக ஒரு ட்ரிக் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு டைம் நல்லா இருந்தால் கூட கூட இருக்கிறவங்களுக்கு டைம் நல்லா இல்லைன்னா நீங்கள் அதை அனுபவிக்கணும் சார், அது உங்கள் கர்ம வினை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்கிறாங்களா இல்லையா? சார் உங்களுக்கு டைம் நல்லா இருக்குது, உங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு டைம் நல்லா இருக்குது, உங்கள் பையனுக்கு டைம் சரியில்லை சார், பிரிஞ்சு இருங்க சார், நீங்களாம் அங்கங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒவ்வொரு ஊரில் இருக்கிற மாதிரி சூழ்நிலையை இன்றைக்கி உருவாக்குறாங்க. ஓகே, அப்போவாது பிரச்சனை முடிஞ்சிடுதா? ஆளுக்கு அம்மா ஒரு ஊரில், அப்பா ஒரு ஊரில், பையன் ஒரு ஊரில், பிரச்சனை முடிஞ்சிடுதா உங்களுக்கு? முடியறதில்ல. அப்போ இதுக்கெல்லாம் என்ன தான் செய்யலாம்? அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு இருக்கா இல்லையா? இந்த ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் வீடியோனுடைய எண்டு. சிம்பிளாக நான் சொல்லட்டுங்களா? இந்த கர்ம பலன்கள், இந்த கர்மா, ஊழ்வினை, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்கன்னா செம்மை வனம், செந்தமிழன், ஊழ்வினை நலம், ஊழ்வினை நலம்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு யாருமே இதை சொன்னதில்லை, செந்தமிழன் சொல்லியிருக்கிறாரு. அந்த புக்கு இல்லை வீடியோ யூடியூப்பில் இருக்கும், சிறப்பாக பாருங்கள். அந்த ஒரு வீடியோ போதுங்க, நம்ம லைஃப்பை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடும். ஊழ்வினை நலம் ரொம்ப அற்புதமான காணொலி யூடியூப்பில் இருக்குது, சிறப்பாக பாருங்கள். செந்தமிழன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் பார்த்ததுனால தான் நான் இன்றைக்கி உங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் இதுதான் உண்மை. அப்போது ஜோசியம் எப்படி இருக்குது? பரிகாரம் பண்ணீங்க, உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கல, பூஜையெல்லாம் பண்ணிட்டீங்க, பல லட்சங்கள் செலவு பண்ணிட்டீங்க, பல ஆயிரங்கள் செலவு பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ரிசல்ட் வரல. Black magic மருந்து வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க, அதுக்கும் சில செலவுகள் பண்ணிட்டீங்க, அப்போவும் வாழ்க்கையில் ஒரு உயர்வு வரல, நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்கலை. கேட்டால் கர்ம பலன்கள்னு சொல்லிட்டு ஜோசிக்காரங்கிட்ட ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் போய் பாருங்கள், நான் இந்த பரிகாரம் பண்ணிட்டேன், நீங்கள் சொன்னது பண்ணிட்டேன், அப்பவும் வாழ்க்கை இப்படி தான் இருக்குது அப்படின்னா சிம்பிளாக சொல்லிவிடுவாங்க. நீங்கள் பையன் ஜாதகம் கொண்டு வாங்க, உங்கள் அப்பா அம்மா ஜாதகம் கொண்டு வாங்க, உங்கள் மனைவி ஜாதகம் கொண்டு வாங்க, இதில் வந்து கர்ம பலன்கள் இப்படி இருக்குங்க, முன்னோர்கள் பாவம், இது ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கணும், அமைதியாக இருங்க, இதுதான் பதில். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கெல்லாம் தீர்வு இருக்கா இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் ஜோசியமாகட்டும், மேஜிக் black magic ஆகட்டும், மருந்து வைக்கிறதாகட்டும், பில்லி சூனியமாகட்டும், கர்ம பலன்களாகட்டும், எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல அந்த சொல்யூஷனுக்கு போகிறதுக்கு முன்னால் இந்த கர்ம பலன்களை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்துட்றேன். அதாவதுங்க, நான் என்ன ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம செயல்பாடுகள் என்ன செய்கிறோமோ அதனோட விளைவு தான் கர்ம பலன்கள். இதை கிளியர் பண்ண முடியுமா முடியாதா? ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் பண்ணலாம். எப்படின்னாங்க, நம்ம மனசில் ஒரு வருத்தங்கள், ஒரு வேதனைகள், ஒரு துக்கங்கள், ஒரு நம்பிக்கை துரோகங்கள், ஒரு வெறுப்பு, ஒரு மன உளைச்சல், ஒரு டார்ச்சர் எதனால் ஏற்படுது? பல நபர்களால் ஏற்படுது. ஒன்றா குடும்ப உறுப்பினர்களாக இருப்பாங்க, கூடவே இருந்தவங்களாக இருப்பாங்க, இல்லை உங்கள் நெய்பர்ஸாக இருப்பாங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருப்பாங்க, இல்லை பிஸ்னஸில் பண்ணுற இடத்துல இருப்பாங்க, இல்லை உங்களுக்கு தெரியாதவங்களாக கூட இருக்கலாம். ஒரு பணம் கேட்டிருப்பாங்க, நீங்கள் நம்பி கொடுத்துருப்பீங்க, அப்புறம் ஏமாற்றிடுவான். இந்த மாதிரி பல சூழ்நிலைகள்னால நீங்கள் நம்ம இன்றைக்கி வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இது நடக்குமா நடக்காதா, இப்படி ஜோசியம் சொல்லிட்டாங்களே, என்ன செய்கிறதுன்னு தெரியலையே, இதெல்லாம் என் பாவம், என் கர்ம பலன்கள், என்ன செய்கிறதுனே தெரியலன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. புரியுதுங்களா? சிம்பிளாக நான் சொல்கிறேங்க, கர்ம பலன்கள்ங்கிறது இந்த பிறவியிலேயே இப்போ நம்ம அனுபவிக்கும் போதே அதை கிளியர் பண்ணலாம். எந்த ஒரு மனிதன் தன் மனசுக்குள்ளே பல நம்பிக்கை துரோகங்கள், பல வருத்தங்கள், வேதனைகள், பல கோபமான சூழ்நிலைகள், அவனை பற்றி நினைக்கும் பொழுதே ஒரு வேதனைகள் இருக்கும் பொழுது அதை எவன் கிளியர் பண்ணுறானோ தன்னுடைய கர்ம பலன்களை இந்த ஜென்மத்திலே கிளியர் பண்ணிடலாம். இவ்வளோ தான் கான்செப்ட். ஏற்கனவே நான் கர்மாவை பற்றி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் அனுப்புகிறேன், சிறப்பாக பாருங்கள், அந்த புரிதல் தன்மை உங்களுக்கு வரும். சரிங்க சார், இப்போ நம்ம சொல்யூஷனுக்கு வரலாம் சார். சொல்யூஷன் முடியுமா முடியாதா? பல முன்னோர்கள் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட ஒரே ஒரு வார்த்தை, விதியை மதியால் வெல்லலாம் சொல்லியிருக்காங்களா இல்லையா? நல்லா அதை படித்து பாருங்கள். விதியை மதியால் வெல்லலாம். விதின்னா என்ன? ஜோசியத்தில் உங்கள் விதியை சொல்லிட்டாங்க, கர்ம பலன்களுன்னு சொல்லிட்டாங்க, பரிகாரமும் பண்ணிட்டீங்க, மருந்து வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க, அதையும் கிளியர் பண்ணிட்டீங்க. ஆனாலும் உங்களுக்கு சொல்யூஷன் நடக்கலையா சார்? பணம் தானே செலவாச்சு, பல ஆயிரங்கள் செலவு பண்ணிட்டீங்க, பல லட்சங்கள் செலவு பண்ணிட்டீங்க, மனசில் என்ன நிம்மதி இல்லையே, அந்த உறவு முறையோடு இன்றைக்கி என்ன சந்தோஷமாக இல்லையே, நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கல, நீங்கள் அமைச்சிக்கிட்ட தொழில் சரியாக இல்லை, உங்களால் கடனை கட்ட முடியல, ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போது எப்படி தான் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க? இதுக்கு நமக்கு அர்த்தம் தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நாள் ப்ராசஸ் செயல்படுத்துங்க. மேக்சிமம் மூணு நாள் நாலு நாளில் உங்கள் விதி எதுவாக இருந்தாலும் மதியால் வெல்லலாம். மதினா அறிவு அப்படின்னு அர்த்தம். அறிவுன்னு சொல்லலாம், மனதாலும்னு சொல்லலாம். விதியை மனதால் வெல்லலாம் அப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அந்த மனசுங்கிறது தெளிவாக இருந்ததுன்னா, சிறப்பாக இருந்ததுன்னா, நலமாக இருந்ததுன்னா உங்கள் சிந்தனை அற்புதமாக செயல்படுத்தி தட்டி தூக்கலாம். எந்த ஜோசியம், எந்த ஜாதகம், எந்த பரிகாரமும் உங்களுக்கு கை கொடுக்கலன்னாலும் நீங்கள் இதிலிருந்து பத்து நாளில் வெளியில் வந்துடலாம் அதிகபட்சம். இதுக்கு நான் என்ன செய்யணும்? இதுதான் இந்த வீடியோனுடைய கன்க்ளூஷன் பார்ட். இந்த இடத்துல ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா இது நீங்கள் உங்களுக்கு மனசில் ஞாபகம் வந்ததுன்னா உங்களோட கர்ம பலன்களையும் கழிச்சிடலாம். ஒரு ஏழு நாளில் நீங்கள் உங்களோட விதியை மதியால் வெல்லலாம். இயேசுநாதர் எல்லாருக்குமே தெரியும். அவரை வந்து சிலுவையில் அறைஞ்சாங்க, படிச்சிருப்பீங்க. அறையும் பொழுது பலவிதமான கொடுமைகள் நடந்தது. அந்த நேரத்தில் இயேசு என்ன சொன்னார்? யோசனை பண்ணி பாருங்க. என்ன சொன்னார்? பாவம் இந்த மனிதர்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. பரமபிதாவே இவர்களை எல்லாம் ரட்சியுங்கள், ஆசீர்வதியுங்கள் சொன்னாரா? அதாவது அவருக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள். நமக்கு இன்றைக்கி அப்படி தான். கடன் வாங்கிட்டோம், கடனை கட்ட முடியல, வீட்டில் பொண்டாட்டி நம்ம சொன்னால் கேட்குறதில்ல, இல்லை புருஷன் நம்ம சொல்கிற மாதிரி கேட்குறதில்ல, ஒரு இடத்துல சொத்து வரணும்னு நினைக்கிறோம் வரதில்லை, நம்ம பசங்க இப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சி பண்ணுறோம் பண்ணுறதில்ல, ஒரு பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறோம் சரியாக அமையணும்னு நினைக்கிறோம், அதில் ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி பல சூழ்நிலைகள். ஓகேங்களா? ஒரு இடத்துல வேலை செய்வோம், அந்த வேலை சரியாக நமக்கு அமையாது, நம்ம நினச்ச வருமானம் நமக்கு வர முடியாது, கஷ்டத்திலே இருக்கிறோம். புரியுதுங்களா? இது எல்லாமே ஒரு விதமான கஷ்டங்கள். ஸோ இயேசு என்ன சொல்கிறாரு? பாவம் அவர்கள் தெரியாமல் செய்கிறாங்க, அவங்கள இந்த பரமபிதாவே அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுங்க, அவங்கள ரட்சியுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போது நம்மளை சுற்றி நடக்கிற சூழ்நிலைகள் நமக்கு பல வருத்தங்களை, வேதனைகளை, துக்கங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இருக்குங்களா? நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க, ஒரு உதவின்னு நினச்சிட்டு தான் செஞ்சுருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஃபோன் பண்ணால் அவன் ரெஸ்பான்ஸே இருக்காது. மீறி போய் பணம் கேட்டிங்கன்னா உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்ப்பா, என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்தளவுக்கு ஒரு நம்பிக்கை தன்மையில் தான் அந்த பணம் கொடுத்துருப்பீங்க. ஏன் வரல? பரிகாரம் பண்ணிங்கன்னா பணம் வந்துடணும்ல. ஒரு பிஸ்னஸ் செஞ்சுருப்பீங்க, யாராவது பிஸ்னஸ் நஷ்டத்துக்காக பண்ணணுன்னு பண்ணுவோமா? ஏதோ பண்ணியிருப்பீங்க, லாபம் வரல, கடனை வாங்கியிருப்பீங்க, அந்த கடனை கட்ட முடியாமல் இன்னொரு கடன் வாங்கியிருப்பீங்க, எதையுமே செய்ய முடியாமல் அடுத்தது என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இன்றைக்கி வருமானத்துக்கு கஷ்டப்பட்டுட்ருக்கோம். காரணம் என்ன? ஜோசியம் பார்த்துட்டு தான் அந்த வேலையை செஞ்சுருப்பீங்க. புரியுதுங்களா? ஏன் உங்களால் ஜெயிக்க முடியல? இப்போ புரியுதுங்களா? அதனால் விதியை அறிவால் அல்லது மதியால் அல்லது மனசால் ஜெயிக்கலாம். என்ன செய்யலாம்னா, அந்த இயேசுநாதர் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கனால தான் நமக்கு ஒரு வருத்தங்கள், ஒரு வேதனைகள், ஒரு நம்பிக்கை துரோகங்கள், ஒரு கோபங்கள், ஒரு வெறுப்பு, ஒரு மன உளைச்சல், ஒரு டார்ச்சர் நமக்கு வருது. இதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். இதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா, அந்த மனசுலேருந்து அதை தூக்கிட்டிங்கன்னா விதியை மதியால் வெல்லலாம். ஸோ புரியுதுங்களா? அப்போது நம்ம மனசில் ஒரு லிஸ்ட் அவுட் போடுங்க. உங்களுக்கு ஜோசியம் மூணு வருஷம் சொல்லிட்டாங்க, ரெண்டு வருஷம் சொல்லிட்டாங்க, ஜோசியத்தை பயன்படுத்துங்க. எப்படி பயன்படுத்தணும்னா, ஒரு வேலை ஆரம்பிக்கிறோம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், ஒரு ஊருக்கு போகிறோம், கார் எடுக்கிறோம், இல்லை ஒரு செயல்பாடுகள் செய்கிறோம், ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், பொண்ணுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணுறோம், ஏதாவது அந்த நேரங்கள் நல்ல நேரங்கள், எப்போ கெட்ட நேரங்கள், ராகு காலம், யமகண்டம், இந்த மாதிரி இதுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். அது கேலண்டர்லேயே எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதுக்கு நீங்கள் ஜாதகத்தை பயன்படுத்துங்க. ஓகேங்களா? ரெண்டு வருஷம் ஆகும், ஏழு வருஷம் ஆகும், ஒன்றுமே செய்ய முடியாது, கர்ம பலன்கள் அப்படின்னு நீங்கள் எதை சொன்னாலும் அதற்கு உங்களுக்கு பரிகாரமே பண்ணாலும் சொல்யூஷன் வராதுங்கிறது தான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஸோ அதிலிருந்தும் வெளியில் வரலாம். அதுக்கு தான் நான் சொல்யூஷன் சொல்கிறேன். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்ததோ கட்டாயம் உங்களுக்கு வந்த பிரச்சனைகள் ஒரு நபர்னால தான் வந்திருக்கும். பிஸ்னஸில் ஒரு நபர்னால் வந்திருக்கும், உறவு முறையில் ஒரு நபர்னால் வந்திருக்கும், இல்லை பல நபர்களால் வந்திருக்கும், தொழில் செய்கிற இடத்துல சில நபர்களால் வந்திருக்கும். அந்த மாதிரி பல விதமான சூழ்நிலைகள் நம்மளை சுற்றி நடக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் பசங்களால், உங்கள் குழந்தைங்கனால, உங்கள் பொண்ணுனால், உங்கள் அப்பானால் ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு மாமியார் பிரச்சனை, ஒரு மருமகள் பிரச்சனை, ஒரு கணவர்னால், இந்த மாதிரி பல சூழ்நிலைகளில் அந்த பிரச்சனைகள் வந்திருக்கும். நீங்கள் நம்மளாம் என்ன தெரியுங்களா பண்ணுறோம், அதை நினச்சிக்கிட்டு அவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் எவன் ஒருத்தன் மனசுக்குள்ளே ஏற்றிக்கிட்டே இருக்கானோ அவன் இந்த ஜென்மத்தில் அவனோட கர்ம பலன்களை கழிக்க முடியாது. ஸோ எவன் ஒருத்தன் அந்த கர்ம பலன்கள் இதெல்லாம் வந்து நமக்கு கர்மாவாக போகுது, நம்ம மனசு வருத்தப்படுதுன்னு சொல்லி அதை நீங்கள் ஒன்ஸ் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா, அதுக்கு தான் நான் உங்களுக்கு இயேசுநாதர் உண்மை சம்பவத்தை சொன்னேன். இயேசுநாதரை சிலுவையில் அறையும் பொழுதே அவர் என்ன சொன்னார்? ஐயோ நம்மளை அடிக்கிறாங்களே, இப்படி குத்துறாங்களேன்னு சொல்லி சொல்லாமல், பாவம் ஏதோ தெரியாமல் செய்கிறாங்க, இறைவனர்களால் இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், பரமபிதாவே இவர்களை ரட்சியுங்கள்னு சொன்ன மாதிரி நீங்களும் உங்கள் மனசில் பல வருத்தங்கள், வேதனைகள், நம்பிக்கை துரோகங்கள் கூட இருக்கிறவங்களே பண்ணியிருப்பாங்க, பிஸ்னஸில் பார்ட்னர்ஸே பண்ணியிருப்பான். இருந்தாலும் மனதளவில் ஏதோ ஒரு சூழ்நிலையினால் புரியாமல் அறியாமையில் செஞ்சிட்டாங்க, அவங்க நல்லா இருக்கணும், இறைவன் அவர்களை சூப்பராக வச்சுருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் எப்போ உங்கள் மனசுலேருந்து அதை கழிக்கிறீங்களோ, ட்ராப் பண்ணுங்கள், ஒரு பேப்பர் எடுங்க, ஒரு லிஸ்ட்டு போடுங்க, எதனால் வருத்தம், எதனால் கோபம், எதனால் வேதனை, உங்கள் பிரச்சனை என்னன்னு போடுங்க. மேக்ஸிமம் என்னங்க, ஒரு அஞ்சு பிரச்சனை இருக்குமா, ஆறு பிரச்சனை இருக்குமா, எல்லாத்துக்கும் உங்கள் மனசுலேருந்து உங்கள் கர்மாவை கிளியர் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மனசு எப்போ தெளிவாகுதோ அதற்கப்புறம் உங்களை நோக்கி ரிசல்ட் வரும். அந்த நேரத்தில் உங்கள் நீங்கள் என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதனை இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி அற்புதமாக கொடுக்குங்க. ஷார்ட்டஸ்ட் ரூட் இதுதான், விதியை மதியால் வெல்லலாம். ஜோசிக்காரன் உங்களுக்கு சொல்லியிருப்பான், ரெண்டு வருஷம் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லியிருப்பான். ஆனால் உங்களால் அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ எல்லாத்தையுமே நீங்கள் சம்பாரிச்சிடலாம். இதுதான் உண்மை.
கெட்டவங்கெல்லாம் நம்மளை விட்டு போயிடுவாங்க, அன்பானவர்கள் தான் உங்களை நோக்கி வருவாங்க. பிஸ்னஸ் புதுசாக உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் அமையும், உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் மாற்றம் வரும். நீங்கள் இதை படிக்கணும்னு நினச்சிட்டு ஆசையில் இருந்திருப்பீங்க, இதை விட சிறப்பாக இதை படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த பிரபஞ்சம் அல்லது இறைத்தன்மை இன்டியூஷன் பண்ணும். எப்போ நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிற வருத்தங்கள் வேதனைகளை கிளியர் பண்ணால், ஜஸ்ட்டு கிளியர் பண்ணி பாருங்கள், டென் டேஸில் உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வருங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். செயல்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வசந்தம், ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம், ஒரு பண தேவைகள் எல்லாமே சூப்பராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். செயல்படுத்தி பார்த்துட்டு எனக்கு தகவல் சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிச்சிருக்கும். இது அற்புதமாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் நலமாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.